வணக்கம். தமிழகத்திலே குடிநீர் ஆதாரமாகவும் விவசாயத்திற்கு ஆதாரமாகவும் 39,202 ஏரிகள் பராமரிக்கப்படுகிறது. இந்த ஏரிகள், கண்மாய்கள், அணைகள் இவைகள் தான் குடிநீர் ஆதாரமாகவும் நிலத்தடி நீரை உயர்த்துவதற்காகவும் இருக்கிறது. ஆனால் இது முறையான பராமரிப்போடு இப்போது இருக்கிறதா? இந்த ஏரிகள், கண்மாய்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? கனிம வளத்தை கொள்ளையடிப்பவர்கள், மண்ணை கொள்ளையடிப்பவர்கள் இப்போது அதையெல்லாம் பாதுகாக்க, அவர்களிடமிருந்து பாதுகாக்க முடிகிறதா என்கிற மிகப்பெரிய கேள்வி இந்த கடந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியிலே ஏற்பட்டிருக்கிறது. புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக, ஒரு விவசாய முதலமைச்சராக இருக்கிற போது குடிமராமத்து திட்டத்திலே 1132 கோடியில 5586 நீர்நிலைகளை தூர்வாரி சீரமைப்பு செய்து 84 ஆண்டுகளுக்கு பிறகு மேட்டூர் அணையிலே ஒரு முதலமைச்சராக வேஷ்டியை மடித்துக் கொண்டு, கையிலே மம்பட்டியையும் கடப்பாரையும் எடுத்துக்கொண்டு, தலையிலே தலப்பாவை கட்டி கொண்டு ஒரு விவசாய முதலமைச்சராக தானே களத்தில நின்று தூர்வாரிய வரலாறு இந்திய வரலாற்றிலே, தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றிலே முதலமைச்சராக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அதை சாதித்து காட்டினார்கள். இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நடந்தாய் வாடி காவேரி என்கிற ஒரு சிறப்பான திட்டம். எப்படி கங்கை தூய்மையாக இருக்கிறதோ அதை காவேரி அதை போன்று தூய்மையாக செய்ய வேண்டும் என்பதற்காக காவேரியில கலக்கக்கூடிய கழிவு நீர்களை தடுத்து நிறுத்தி பேபி கனால் அமைத்து அந்த பேபி கனாலிலே சேரக்கூடிய அந்த கழிவு நீர்களை சுத்திகரிப்பு செய்து அதற்கு பிறகு அதை காவேரியில கலக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தொலைநோக்கு திட்டம். அது இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு ஜனாதிபதி அவருடைய உரையில இடம்பெற்று தற்போது புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முன்மொழிந்து எடப்பாடியாருடைய தலைமையில அந்த திட்டம் கொடுக்கப்பட்ட காரணத்தினாலே தற்போது மத்திய அரசு அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்பது தமிழக அரசியல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய சாதனையாக இன்றைக்கு மக்கள் போற்றி, விவசாயிகள் போற்றி பாராட்டி வருகின்றார்கள். அதே போல இன்றைக்கு 100 ஆண்டு கனவு திட்டமான 14,400 கோடியிலே காவேரி வைகை குண்டாறு நதிகள் இணைப்பு திட்டம் மிகப்பெரிய அளவிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதே போல அத்திக்கடவு அவிநாசி திட்டம் 1652 கோடியிலே கொண்டு வந்தார்கள். அதே போல கருமேனியாறு உள்ளிட்ட அந்த ஆறுகளை எல்லாம் சேர்க்கக்கூடிய அந்த திட்டங்களையும் செயல்படுத்துவதில் முழு மூச்சாக நடவடிக்கை எடுத்தார்கள். ஆக இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களை பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக இன்றைக்கு உருவாக்கினார். நீங்க நினைக்கலாம், உதயகுமார் இதெல்லாம் தெரிந்த அறிந்த விஷயம். அதிலும் 50 ஆண்டு கால காவிரி பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள். முல்லை பெரியாருக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 142 அடி உயர்த்த வேண்டும், தீர்ப்பு கிடைத்த பிறகு 152 அடி நம்முடைய பேபி அணியை சீரமைத்த பிறகு உயர்த்தலாம் என்றெல்லாம் சொன்னார்களே, இது எல்லாம் தெரிந்த விஷயம் தானே என்று சொன்னால், இந்த 4 ஆண்டுகளிலே அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு குடிமராமத்து திட்டத்தை ரத்து செய்த காரணத்தினாலே, தூர் வராத காரணத்தினாலே இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலை என்னவென்று சொன்னால், பல ஏரிகளை, கண்மாய்களை, நீர்வரத்து பாதைகளை காணவில்லை. அண்டாவை காணவில்லை, குண்டாவை காணவில்லை, கிட்னியை காணவில்லை, அதோடு சேர்த்து ஆறுகளை காணவில்லை, ஏரிகளை காணவில்லை, நீர்வழி பாதைகளை காணவில்லை. மொத்தத்திலே இந்த ஆட்சியிலே என்ன நடக்கிறது என்று மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரிகிறதா, தெரியவில்லையா? அல்லது தெரிந்தும் தெரியாதது போல் இருக்கிறாரா? இதிலே உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறார், நாங்கள் ஓரணியிலே 2 கோடி உறுப்பினர்களை சேர்த்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். வாக்காளர்களை 30% நாங்கள் உறுப்பினராக சேர்க்கிறோம். 75 ஆண்டு கட்சிக்கு இன்னைக்கு 30% சேர்க்க வேண்டிய அவசியம் என்ன எழுந்திருக்கிறது என்று பார்த்தால், கட்சி பலவீனம் அடைந்து தொண்டர்களின் நம்பிக்கை இழந்து விட்டது. ஸ்டாலின் திமுக அரசு மக்களின் நம்பிக்கையை இழந்து விட்டது. ஆக இழந்த 2 நம்பிக்கையிலும் கட்சிக்காரருடைய நம்பிக்கை பெறுவதற்கும் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் ஊக்கப்படுத்துவதற்கும் மக்களிடம் இழந்த நம்பிக்கை பெறுவதற்கும் இப்போது உங்களோடு ஸ்டாலின் ஓரணியில் என்று 2 பெயர்களை வைத்து இன்றைக்கு உறுப்பினர் சேர்த்து நாங்கள் 2 கோடி பேரை சேர்த்து விட்டோம் என்று அவர்களுடைய கட்சி அவர்கள் சேர்ப்பதை நான் விமர்சனமாக சொல்லவில்லை. 75 ஆண்டு கால கட்சிக்கு இன்னைக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறதே ஸ்டாலினுடைய நிர்வாக திறமை இல்லாத காரணத்தால் என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது என்பதை சொல்லி, நீங்கள் ஓரணியில் 2 கோடி அல்ல, இன்றைக்கு நீங்கள் 10 கோடி உறுப்பினர்களை சேர்த்ததாக அறிவித்தாலும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. ஏனென்று சொன்னால், இப்போது ஒரு தொகுதியிலே 2.5 லட்சம் ஓட்டுகள் இருக்கிறது என்று சொன்னால், உங்கள் கட்சிக்காரர்கள் கொடுக்கிற புள்ளி விவரங்கள் 3.5 லட்சம் ஓட்டு நாங்கள் இன்றைக்கு உறுப்பினராக சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னால், இது எப்படி நகைச்சுவையாக பார்ப்பதா, அல்லது அறியாமையாக பார்ப்பதா, அல்லது ஆர்வ கோளாறு என்று பார்ப்பதா? அதே போல இன்றைக்கு 2 கோடி உறுப்பினர்கள் சேர்த்திருக்கிறோம் என்று மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருப்பது இந்த ஆண்டினுடைய மிகச்சிறந்த கின்னஸ் சாதனை படைத்திருக்கிற நகைச்சுவையாகத்தான் பார்க்கப்படுகிறது மக்களிடத்தில் என்று சொல்லி, இனியும் பொய்யும் புரட்டுகளையும் சொல்லி இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. முதலில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை 525 வாக்குறுதிகளில 10% கூட நிறைவேற்றவில்லை என்று உண்மையை, யதார்த்தத்தை, கள நிலவரத்தை என்றைக்கு நீங்கள் ஒத்துக்கொள்வதற்கு தயாராகிறீர்களோ அன்றைக்கு தான் உங்களுக்கு உண்மை நிலை தெரிய வரும். அதுவரை நீங்கள் மாயாஜால உலகத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் காட்டுகிற மேஜிக் ஷோவை நம்பி இனியும் மக்கள் நம்ப தயாராக இல்லை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் எழுச்சி பயணத்திலே காண்கிற ரியல் ஷோ மக்களிடத்திலே வரவேற்பை பெற்றிருக்கிறது, வெற்றி வாகை சூடி வருகிறது என்று சொல்லி நன்றி கூறி ஆதரிப்பீர் இரட்டையிலை, வெற்றி பெறச் செய்வீர் இரட்டையிலை.